வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. So நாளைக்கு எக்ஸ் வலைதளத்தில் வந்து ஒரு ட்ரெண்டிங்க்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து காலையில் நாளைக்கு 20th January 2024 morning 9:30க்கு. இது எதற்காக அப்படின்னா, வரப்போகிற Group-2A எக்ஸாமினேஷனில் மெயின்ஸ் தேவையில்லை, இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன் அப்படின்னா, நமக்கு ஏற்கனவே அதை சம்மந்தமாக வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன், நிறைய அதை பற்றி பேசியிருக்கோம் ஆரம்பத்தில் இருந்து, கடந்த வருடங்களாக பல வருடங்களாக பேசிகிட்டு இருந்தது. ஸோ டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ் வந்து ஒழுங்காக திருத்ததே கிடையாது. அதில் வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் எவாலுவேட்டர், செகண்ட் எவாலுவேட்டர், அந்த மாதிரி நம்ம ஆர்டிஐயில் போட்டு பார்த்தாச்சு. குரூப் 2க்கு மட்டும் கிடையாது, GROUP-1 எல்லா டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ்க்கும். ஸோ அதனால் இப்போ இந்த Group-2Aல வந்து நிறைய தேர்வுகள் பாதிக்கப்பட்டார்கள். நிறைய தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டி கிடைக்குன்னு எதிர்பார்த்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 6000 வேக்கன்சி உள்ளதில் கூட அந்த 15,000 லிஸ்ட்டில் கூட இல்லாமல் இருந்தாங்க. ஸோ அதுக்கு முக்கிய காரணம் வந்து டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் ஒழுங்காக திருத்தது கிடையாது. ரெண்டாவது வந்து காலதாமதமாகிறது. ஸோ எனவே இந்த ட்ரெண்டை வந்து நாளைக்கு பக்காவாக பண்ணணும், அதுக்கு இனிஷியேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு டெலிகிராம் சேனலில், இப்போ இந்த டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே வந்து என்ன மாதிரி போடணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஃபார்மேட்டை வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கு காலையில் ஒரு 9 o'clock வாக்கில் உங்களுக்கு நான் அங்கே அதில் போடுவேன். ஸோ அதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி வந்து எக்ஸ் வலைதளத்தில் உங்களோட பேரில் வந்து ஆரம்பிச்சிங்க. இங்கே ஒன்று இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் வலைதளத்தில் வந்து ஒரு அக்கௌண்ட் இப்போ ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சுட்டு அந்த ட்வீட்டில் அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் ஒரு Tweet போடுவேன் இந்த 9:30க்கு. அதை நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணலாம், அல்லது வந்து இந்த ட்வீட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ரீட்வீட் பண்ணுங்கள். ஸோ இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டெலிகிராம் சேனலில் இருக்கும். ஸோ அந்த டெலிகிராம் வந்து பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வர்களுக்கான சங்கம் AACEATN அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அதில் எல்லா விதமான அப்டேட்ஸும் இந்த மாதிரி TNPSCயில் பண்ணக்கூடிய சீர்திருத்தங்கள் எல்லா விதமான அப்டேட்ஸும் அப்பப்போ வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் அதுலேயும் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறதுக்குரிய அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இல்லைன்னா எங்களோட டெலிகிராம் சேனல்ஸ் இதுலேயும் அதை பற்றி டீட்டெயில்ஸ் போடுவோம், நாளைக்கு என்ன மாதிரி Tweet பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹை லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து அரசின் கவனத்திற்கு சிஎம்மோட நாலேஜுக்கு வந்து இது போயிருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்ல, சரிங்களா? ஸோ அதற்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெண்ட் பண்ணுறதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபைனலைஸும் பண்ணுவாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறதுக்கு வந்து கிராஸ் வெரிஃபிகேஷன்ஸ் வேணும். ஸோ அதனால் இதுவும் இருக்கும்போது ஸோ அதனால் தேர்வர்கள், ஏன்னா எலெக்ஷன் வேறு வருது. ஸோ அதனால் அந்த ஆஸ்பிரன்ஸோட நலனை வந்து கருத்தில் கொள்வார்கள். இது வந்து இந்த Group-2A எழுதுனவங்களுக்கு மட்டும் கிடையாது, சரிங்களா? முக்கியமாக யாருக்கு அப்படின்னா இனிமே வரக்கூடிய குரூப் 2 எழுதுகிறாங்க தெரியுங்களா, அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான. இந்த இன்னைக்கூட ஒரு ட்ரெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து Group-1க்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து 39 இயர்ஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக.
இதற்கு அடுத்து ஒரு Tweet இருக்காது. ஏற்கனவே இப்போ Group-2A results பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய மார்க்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்காக, சரிங்களா? ஸோ அது வந்து மண்டே அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் எல்லா விதமான அப்டேட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சேனலில் வரும். ஸோ அதனால் ஃப்யூச்சராக புதுசாக இப்போது அடுத்து நான் குரூப் 2 எழுத போகிறேன், திரும்ப எழுத போகிறவங்க எல்லாருக்கும் இந்த TNPSC examination prepare பண்ணுற எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு எக்ஸ் வலைதளத்தில் வந்து இதை வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணு. ஸோ நீங்களும் Tweet பண்ணுங்கள், ரீட்வீட் பண்ணுங்கள், யார் யாரை டேக் பண்ணியிருக்கணும் எல்லாமே நாளைக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புவோம். நீங்கள் ஜஸ்ட் அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணால் போதும். ஸோ இப்போ Group-2 Group-2A exam எழுதினவங்க, இனிமே வரப்போகிற இந்த 2024 எழுத இருக்கிறவங்க, ஃப்யூச்சரில் எழுத இருக்கிறவங்க, ஸோ எல்லோரும் வந்து இதற்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷத்தை வந்து டிவோட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான் நீங்கள். ஸோ இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் பகிரவும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எல்லா விதமான அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஹேஷ்டாக் அப்படிங்கிறது Remove_Group2A_mains. ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கவன ஈர்ப்பு அந்த மாதிரி இருந்தால் தான் வரமாட்டீங்க நிறைய பேர். அட்லீஸ்ட் இந்த வேலையாவது வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு ஒரு சில நிமிடங்கள் செலவு செஞ்சு Tweet அண்ட் ரீட்வீட் பண்ணுங்கள். நன்றி.